Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
Dravida Munnetra Kazhagam வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விட்டெல்லாம் அவங்க வந்து ஜெயிக்கல. ஜெயிச்ச ஓட்டு விகிதம் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டுல எல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. மொத்த வாக்கு எண்ணிக்கையை நீங்கள் பார்க்கும் பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி சிதறப்படவில்லை. திமுக இரட்டை நிலைப்பாடு வெகுவாக தெரிந்துவிட்ட காரணத்தினால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் மலரும். அவர் மீண்டும் முதல்வராக வருவார்.
நீங்க உறுதி கொடுக்க முடியுமா எடப்பாடி அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார்?
சீர்காழி நடைபெற்ற கூட்டத்தில் கூட மிக தெளிவாக அவர் கூறியிருக்கிறார், பாஜகவுடன் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இல்லை, இருபத்தி ஆறிலும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால்
annamalai மீதான உங்களோட குற்றச்சாட்டுகள் என்ன?
தனிப்பட்ட நபர் மீதான குற்றச்சாட்டு வைக்கலைங்க, அங்க எல்லாமே தவறாக சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு மேலே என்னால் அங்க பயணம் செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் என்றால் அப்ப அங்க தப்பா இருக்குன்னு தானே அர்த்தம். திமுகவோடு மறைமுக தொடர்பு அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பிஜேபிக்கு என்ன தேவை இருக்கு மறைமுகமா கூட்டணி வைக்கிறது?
மறைமுகமா கூட்டணி திமுகவுக்கு தேவைப்படுகிறது இல்லையா?
பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு அமைப்புல இருந்து வெளியில வர்றாங்கன்னா அந்த இடத்தில் அவர்களால் இனிமேல் நம்ம இருக்கக்கூடாது. உங்களை வந்து தவறாக பேசினை தவறாக பேசினா நான் உண்மையை வெளியிடுவேன்.
உண்மையை வெளியிடுவேன்னு சொல்றீங்களா? அங்க என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே அதன்
இல்ல இல்ல அவர் இல்ல அவர்கள் என்னை பற்றி பேசினா நான் திரும்ப பேசுவேன். ஏன் கேட்டு சித்தாந்த ரீதியாகவும் இஸ்லாமிய மக்களிடையே என் கொள்கைகளை நான் எப்படி கொண்டு சென்றேன் என்பது அங்க இருந்து எல்லாருக்குமே தெரியும்.
அறநிலையத்துறையை வந்து கலைக்கணுங்கிறத திமுக செயல்படுத்தணும்னு சொன்னீங்க, அதிமுக செயல்படுத்துமா அதை? Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அதிமுகவை சார்ந்த Fathima Ali அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி தலைமையிலான அதிமுக கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் பிஜேபி கூட்டணி இல்லாமல் போட்டியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு ஆதரவான கட்சி, பிஜேபியிலேருந்து கூட்டணி வெளியேற்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி ஆட்சி பிடித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எம்பி எலெக்ஷனில் வெற்றி பெற்றால் இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கு என்னென்ன நன்மைகள்லாம் செய்வார்னு நினைக்கிறீங்க?
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே எதுவும் பெரிய பார்ட்டிசிபேஷன் ஒன்றும் இல்லை. நம்ம எம்பிக்கள் அங்கே போய் தொகுதி வாரியான முன்னேற்றங்களை பண்ண முடியும். அது எப்பவுமே வந்து அதிமுக மிக சிறப்பாக செய்திருக்கிறது. அதனால் அதில் ஒரு இது இல்லை. இது வந்து ஏன்னா மத்திய அரசாங்கத்தினுடைய தன்மையை நிர்ணயிக்க போகக்கூடிய தேர்தலாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாராளுமன்ற மக்களவை தேர்தல் இருக்கிறது. இப்போ அதில் நம்ம எத்தனை மேக்சிமம் எம்பிஎஸ் அனுப்புகிறோமோ அவர்கள் அந்த தொகுதிக்கான வேலைகளை செய்வார்கள். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முப்பத்தொம்போது எம்பிக்கள் எந்தவித தொகுதியிலும் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. கேட்டால் திரும்ப திரும்ப அவங்க என்ன பண்றாங்க, மத்திய அரசாங்கத்தின் மீது பழியை போட்டுவிட்டு அவர்கள் அனைவரும் வந்து ஒரு போட்டோ ஷூட் நடத்திட்டு வராங்க. அங்கே போய் இங்கே ஒரு நிலைப்பாடு எடுப்பது, திருவள்ளுவரை பற்றி பேசும்போது கூட இங்கே ஒரு நிலைப்பாடு எடுப்பது, மறுநாள் காலத்துல திருவள்ளுவர் புக்கை வச்சுட்டு அங்கே கொண்டு போய் வந்து எம்பிக்கள் ஒன்றாக சேர்ந்து அங்கே கொண்டு போய் பிரதம மந்திரியை பார்த்து ஒரு புக்கை கிஃப்ட் பண்ணுறது. இப்படி இரட்டை நிலைப்பாடைத்தான் எப்பவுமே இந்த கடந்த காலங்களில் திராவிட முன்னேற்ற கழக அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஸோ அந்த முப்பத்தொன்பது எம்பினாலே ஒரு புரோஜனம் இல்லை என்பதை மக்கள் அறிந்திருக்கிறார்கள். இப்போ அந்த கூட்டணியை தவிர்த்து விட்டு வலுவாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்களை அதிகபட்சமாக அவர்கள் மேல் அதாவது மக்களவையில் தேர்ந்தெடுப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலும் அதை சார்ந்த வேலைகளிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினருடைய செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மிக சிறப்பாக கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல நம்ம அதிகபட்ச எம்பிக்களை மேல் சபை மக்களவைக்கு அனுப்புவது. ரெண்டாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கேட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மீண்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் வருங்கால முதல்வராக அவர் வந்து கண்டிப்பாக பதவி ஏற்பார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை, எந்தவித மாற்றமும் இல்லை. ஏன்னா இப்போ நீங்க பாத்தீங்கன்னா திமுக எந்த நிலைப்பாடை எடுத்திருக்கிறதோ, அவர்கள் வந்து எதிர்கட்சியாக இருந்தபோது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருந்தபோது என்னென்ன குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்தார்களோ அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் இவர்கள் தவிர்க்கலாம் இல்லை. நீங்க குற்றச்சாட்டுன்னு ஒண்ணு வச்சிருந்தீங்கன்னா உங்க கையில ஆட்சி வரும்போது நீங்க தவிர்த்திருக்கணும். இவங்க அதையெல்லாம் செய்யாம வெறுமனே அவர் மேல ஒரு சேற்றவாரி தூட்டணும், அந்த ஆட்சியை வந்து ஏதாவது ஒரு குழப்பிக்கிட்டு இருக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக குற்றச்சாட்டுகளை போல ஒன்றை வைத்து விட்டு இவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அதை விட அதிகபட்சமாக செய்கிறார்கள். எல்லாமே நீங்க பாருங்க, சேலம் நெடுஞ்சாலை, அதாவது வந்து நேஷனல் ஹைவேஸ் நாட்டினுடைய வளர்ச்சிக்காக கொண்டு வர நாற்கரச்சாலையில வந்து முக்கியமான விஷயமாக கண்டெய்னர்லாம் வரணும்னு சொல்லிட்டு ஒரு மாநில முன்னேற்றத்துக்கு, ஒரு மாவட்டத்துடைய முன்னேற்றத்துக்கு பண்ணதை இவங்க எதிர்த்தாங்க. டாஸ்மாக எதிர்த்தாங்க. டாஸ்மாக வந்தா மூடுவோம்னாங்க, குறைப்போம்னாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அவங்க பாக்கெட் வரைக்கும் கொண்டு வர அளவுக்கு அதை எப்படி எளிமைப்படுத்தி மக்களை கொண்டு சேர்க்க முடியும், மக்களை எப்படி அழிக்க முடியுமோ அந்த வேலையை செய்துட்டு இருக்காங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினர். ஸோ இந்த மாதிரி ப இது மட்டும் இல்லை, மக்களுக்கு அவர்கள் கொடுத்த வாக்குறுதி அவங்க சொல்றாங்க நாங்க கொடுக்குறோம், நாங்க அவங்களால வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியாது. ஏன்னா அவர்கள் எதுவுமே செய்யவில்லை. அவர்கள் தேர்தல் வாக்குறுதியாக என்னென்ன கொடுத்தார்களோ அதை எதையுமே செய்யலை. இப்போ இவர்கள் வந்து அவர்கள் செய்யவில்லை என்பதை இப்போ மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ மக்கள் புரிந்திருக்கும் போது அவர்களுக்கு பலமான கட்சியாக, என்றும் மக்களுக்கு ஆதரவான கட்சியாக, ஊழலுக்கு எதிரான கட்சியாக தொடங்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ வலுவாக இருக்கிறது. எப்பவுமே அதாவது அதற்குள்ள சில பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அதாவது ஒற்றை தலைமையா என்ன பல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அப்பார்ட் ஃப்ரம் that இன்னைக்கு வந்து கழகம் வந்து கண்டிப்பாக புதுப்பிக்கப்பட்டு, அதாவது அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் பலமான ஒரு தலைமையாக அந்த கட்சி வந்து தன்னுடைய பலத்தை மீட்டெடுத்திருக்கிறது. அந்த பலத்தை மீட்டெடுத்து அவர்கள் மக்களை சந்திக்கும் போது அவர்களை மக்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள். இது நீங்க கேட்டீங்க சிறுபான்மைன்னு கேட்டீங்க. கண்டிப்பாக, ஏன்னா இவர்கள் என்னென்னலாம் திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்னலாம் சிறுபான்மையினருக்கு எதிராக செய்திருக்கிறார் என்பதை இப்போ மக்கள் கண்டிப்பாக அறிவார்கள். ஏன்னா இவங்க சொன்ன எதுவுமே செய்யலை. இவர்கள் வந்து பல்வேறு விதமான விஷயங்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி இப்போ அதாவது பொதுவான மக்களுக்கும் இவர்கள் எதுவும் செய்யவில்லை, சிறுபான்மை மக்களுக்கும் எதுவும் செய்யவில்லை. எல்லாமே வந்து இவங்களுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சின்னு அந்த எதிர்ப்பு மனநிலையில் மக்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து என்னன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தி விட்டெல்லாம் அவங்க வந்து ஜெயிக்கல. ஜெயிச்ச ஓட்டு விகிதம் பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டுல எல்லாம் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த மாதிரியான நிலைமையில தான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது நாற்பது நாற்பத்தி மூணு தொகுதிகளில் பத்தாயிரத்துக்கு குறைவான வாக்குகளில் தான் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. பதினாலு தொகுதியில பாத்தீங்கன்னா ஐயாயிரத்துக்கும் குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ டிஃபரன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் அப்படிதான் வரும்பொழுது மொத்த வாக்கு எண்ணிக்கையை நீங்கள் பார்க்கும் பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி சிதறப்படவில்லை.
இது வந்து ரொம்ப தெளிவா இதுல புரியுது. இவர்கள் வந்து அந்த சின்ன சின்ன ஒரு ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஏழு சதவிகித அந்த வா வாக்கு விகிதம் வந்து எப்பவுமே வந்து அந்தந்த மாவட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய வா வாக்கு சதவீதமாக இருக்கும். அதுல வந்து சில பல தூண்டுதல்களை பண்ணி தான் இவங்க அந்த அதுவும் ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் கம்மியாக தான் ஜெயிச்சிருக்காங்க. நூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து ஒரு பத்தாயிரத்துக்கு குறைவான நாற்பத்தி மூணு, அந்த நாற்பத்தி மூணு இங்க கிடைச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பக்கம் இருந்திருக்கும். ஸோ இதையெல்லாம் எப்படி சரி செய்வது என்பதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்து கொடுங்க. அதனால இவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எல்லாத்தையும் பெருசா வந்து திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து நாங்கள் ஒழிச்சு விட்டுட்டு வந்தோம்னு சொல்ற அளவுக்குலாம் அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அப்போ திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பவுமே தன்னுடைய நிலையில் தன்னுடைய வாக்காளர்களை அவர்கள் தக்க வைத்து தான் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது என்னன்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாருமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விரும்பி அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய நிலைமை இப்பதான் இவங்களுக்கு புரியுது. இப்போ புரியும் பொழுது மக்கள் வந்து அவரை அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மிக குறிப்பாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அதனுடைய வளர்ச்சி பெருவளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது கட்டுக்கடங்காம ஓடி அது போய் எங்கேயாவது முட்டிக்கும் நினைச்ச நிலைமையில அதை வந்து கட்டுப்படுத்தி தன்னை அந்த நாலரை வருட ஆட்சி காலத்தை முடித்து நான் தொண்டர்களுடைய நம்பிக்கையை பெற்று தலைவருடைய நம்பிக்கையை பெற்று மக்களுக்கு நல்ல பணியாற்றி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவர் இருந்த நாலரை வருஷத்து காலத்துல எங்கேயாவது கரண்ட் கட்டு இருந்ததா? இப்படி பல்வேறு விதமான விஷயங்கள் இன்னைக்கு மக்கள் வந்து சீர்தூக்கி பாக்குறாங்க. அவர் வந்து இதை பொங்கலுக்கு கொடுத்த பொருள்களாக இருக்கட்டும், இன்னைக்கு கொடுக்கறது இவங்க நூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு பொருளை கொடுக்குறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ என்ன கொடி தூக்கினாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு இன்னும் கூடுதலா கொடுக்கும்னாங்க. ஆனா இன்னைக்கு இவர்கள் கொடுப்பது ரெண்டாயிரம் ரூபாய் கையில கேஷ் கூட கொடுக்காம வெறும் நூத்தி முப்பது ரூபாய்க்கு பொருள்களை அதுவும் பிற மாநிலங்களிலிருந்து வாங்குகிறார்கள். ஸோ இவங்களுடைய திமுக இரட்டை நிலைப்பாடு வெகுவாக தெரிந்துவிட்ட காரணத்தினால் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய தலைமையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் மலரும். அவர் மீண்டும் முதல்வராக வருவார்.
இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சது வந்து பிஜேபியோட பி டீம் அதிமுக, அவங்க கூட கூட்டணி போயிட்டாங்க, அதனால பிஜேபி ஓட்டு போடக்கூடாதுங்கிறதுனால திமுக ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தான் அவங்க வந்து வெற்றி பெற்றாங்க. இப்போ வந்து கூட்டணி இல்லைன்னு அதிமுகவோட வந்து ஒரு உறுதி கொடுக்கும்போது மீண்டும் பிஜேபியோட கூட்டணி போயிடுவார் எடப்பாடி, இப்போதான் சொல்றாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி போயிடுவார், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல போயிடுவாங்கன்னு சொல்றாங்கல்ல, நீங்க உறுதி கொடுக்க முடியுமா எடப்பாடி அவர்கள் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டார்?
ம் அதாவது கூட்டணிக்கு உறுதி கொடுக்கக்கூடிய வந்து சூழ்நிலையில வந்து இல்லை. நான் வந்து இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணிக்க ஒரு மூணு நான்கு எத்தனை ஆகிருக்கு. அதனால நம்ம வந்து கூட்டணியை பற்றி விரிவாக பேச முடியாவிட்டாலும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கழகத்தைக்கு வந்து ஒரு மிகச்சிறந்த கழகத்தினர் அனைவருக்கு ஒரு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார், மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி இல்லை என்பதை அவர் மீண்டும் மீண்டும் நிரூபித்து கூறிக்கொண்டிருக்கிறார். நேற்றைய கூட்டத்தில் கூட, சீர்காழி நடைபெற்ற கூட்டத்தில் கூட மிக தெளிவாக அவர் கூறியிருக்கிறார், பாஜகவுடன் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் இல்லை இருபத்தி ஆறிலும் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா இவர்கள் இந்த குற்றச்சாட்டை இவர்கள் வந்து அதி திமுகவினர் ஏன் பெரிதுபடுத்தி, அதாவது இவர்களை வந்து மட்டம் தட்டி பேசணும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ற எண்ணத்தில் தான் அவர்கள் பேசுகிறார்கள். ஏன்னா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி வைத்திருந்த பொழுது அந்த குஜராத் பிரச்சனையை பற்றி கேட்டபோது அன்றைய முதல்வராக இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள், முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் என்ன கூறினார்கள்? அது தனிப்பட்ட மாநிலத்துடைய பிரச்சனை, அதுல வந்து நம்ம கருத்து கூற முடியாது என்று சொன்னவர்கள் தான் இவர்கள். மேலும் பாத்தீங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்க, அவர்கள் கூட்டணி போகும் பொழுது நம்மளுடைய தொண்டர்கள் ஒருவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது, நம்ம இந்த தமிழக மக்களிடம் ஒவ்வொருவரிடம் சென்று பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மைக்கு எதிரான கட்சி இல்லை என்பதை கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறியவர் தான் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள். அப்போ அவர்கள் கூட்டில் இருந்தபோது அவர்கள் வந்து பேசியதை இப்ப மறுத்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு, தமிழ் தமிழ்நாடு மா மாநில காங்கிரஸோடு நாங்கள் கூட்டணி வச்சிருக்கும் பொழுது அவர்கள் இவர்களை தவறாக பேசிய பொழுது இப்போ இவர் என்ன சொன்னார், கொள்கையை மறந்தால் நிறைய வார்த்தைகள் சொன்னார், கொள்கையை விட்டாலோ தவறுந்தாலோ த தவறினாலோ தான் நம்ம பேசணும், அதனால இவர்கள் பேசுவதெல்லாம் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்படி கூறியவர்கள் திரும்ப என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு காங்கிரஸோட கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க. காங்கிரசும் என்ன பண்ணுது, வெக்கங்கெட்டத்தனமா தன்னுடைய தலைவரை முன்னாள் பாரத பிரதமரை கொன்னவர்களுடைய அவர்களுடைய அந்த அதுக்கு சாதகமாக இருந்து அவர்களை ஆதரித்தவர்களை வந்து இன்னைக்கு அவர்களை வெளியில் கொண்டு வருவதற்கு இவ்வளவு முயற்சி செய்வர்களோடு சேர்ந்து அவர்கள் வந்து கூட்டணி வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் கூட்டணியுடைய நிலைமை உலகத்திற்கே தெரியும். ஏன்னா இந்த ஐஎன்டிஏ கூட்டணி என்ன நிலைமைக்கு போயிட்டு இருக்கு, இவங்க என்ன வந்து அதாவது எல்லாமே சுயநலம் மிக்கவர்கள், அங்க சுயநலத்தை தவிர வேற எதுவுமே இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைக்குது, அந்த நாற்பது தொகுதி நம்ம பெற்று நம்ம என்ன பண்ணலாம் நினைக்குது. நம்மளுக்கு துணை, அதாவது அதாவது அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பான்னு சொல்ற மாதிரி இவர்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இவர்களுக்கு ஏதாவது துணை பிரதமர் அந்த மாதிரி ஏதாவது பொறுப்பு கேட்கலான்னு கூட உட்கார்ந்துட்டு இருக்கலாம். ஆனால் நடக்க இயலாத ஒரு விஷயத்தை கனவு கண்டு கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் குற்றச்சாட்டை அதிமுகவின் மீது வைத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் ஒரு கூட்டணியை முடிவெடுக்க வேண்டிய நிலைமையில் உள்ள கழக பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்கள் மிக தெளிவாக மீண்டும் மீண்டும் அழுத்தமாக கூறிக்கொண்டிருக்கிறார், கூட்டணி பாஜகவுடன் இல்லை என்பதை இவர் மிக தெள்ள தெளிவாக கூறிக்கொண்டிருக்கிறார்.
இதற்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்கன்னா, இரண்டு திராவிட கட்சிகள் வந்து இஸ்லாமியர்களை வாக்கு வங்கியை பயன்படுத்திக்கிறாங்க, இஸ்லாமிய சிறை கைதி விடுதலையை வந்து வாக்கு வங்கியை பயன்படுத்திட்டு அதை வந்து ஏமாத்திக்கிட்டாங்கன்னு சொல்றீங்க. முன்னாடி அதிமுகவும் திமுகவும் சொல்லும் போது இப்போ மட்டும் அதிமுக சரியாயிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அதிமுக சரியா எடுத்துன்னு இல்ல, அவர்கள் அதாவது ஒரு இடத்தில் நீங்க இருக்கிறீங்க, ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டணியிலிருந்து கூட்டணி என்பது எப்ப வருங்க? எல்லா அதாவது நடைமுறைப்படுத்தும் பொழுது, ஆட்சியில் இருக்கும் பொழுதுக்கு அதுக்காகலாம் கூட்டணி இல்லை, தேர்தலுக்கு மட்டும்தான் அந்த கூட்டணி வரும். அவரவர்கள் அவரவர்கள் கொள்கையை மாற்றிக்கொள்வது கூட்டணியில் இல்லை. மாற்று கருத்து உடையவர்களுடைய இணைந்து பணியாற்றி வெற்றியை நோக்கி செல்வதுதான் கூட்டணியை ஒழிய அவங்க ம மறந்துட்டு எங்கள் எங்கள் கொள்கையை உங்களோட மெர்ஜ் பண்ணிக்கிறோம்னு பண்றது கூட்டணி கிடையாது. அப்படி ஒரு கூட்டணியில் இருந்த நிலைமையில் அவர்கள் செய்திருக்கலாம். ஆனால் இப்போது அவர் மிக தெள்ள தெளிவாக அவர்கள் பல்வேறு காரணங்களால் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து வெளிவந்திருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அதில் ஒரு கருத்தாக கூறப்படுவது, அவர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறுவது, அதில் ஒரு கருத்தாக கூறப்படுவது என்னன்னு கேட்டீங்கன்னா சிறுபான்மை நலனுக்காக அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதற்குரிய முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்னு எனக்கு நான் திரும்ப அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்கிறேன், கூட்டணியில் இருந்த போதே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருந்த போதே அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கழக அவை தலைவராக யாரை நியமித்தார் என்று உங்களுக்கு தெரியும். அண்ணன் தமிழ்மகன் ஹுசைன் அவர்களை ஒரு இஸ்லாமியரை நியமித்து அந்த அந்த சமூகத்திற்குரிய அந்தஸ்தை கொடுத்தவர் தான் அவர். ஆனா அதெல்லாம் திமுக பண்ணாதுங்க. ஏன்னா தி அதே நேரத்தில் நீங்க அந்த அந்த காலகட்டத்தில் நீங்க பாத்தீங்கன்னா அண்ணன் துரைமுருகன் எப்படி கூப்பிடுறாரு, அந்த தொப்பிக்கார கூப்பிடுப்பா, மீட்டிங் கொடுக்கணும், பிரஸ் மீட் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுதான் அவருடைய நிலைமை. அவர்கள் இஸ்லாமியர்களை பார்க்கின்ற நிலைப்பாடு வேறாக இருக்கிறது, இவர்கள் இஸ்லாமியரை பார்க்கின்ற நிலைப்பாடு வேறாக இருக்கிறது. நான் ஒட்டுமொத்தமா சொல்றேன், நீங்க இஸ்லாமியர்கள் சிறுபான்மைன்னு மட்டும் பார்க்காதீங்க, மொத்த தமிழக மக்களுக்குமே வஞ்சிக்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் பொழுது அப்ப அண்ணா திராவிட கழகத்தின் மீது அவர்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறியதை இன்னைக்கு அவங்க சரி செய்யாம, நீங்க டாஸ்மாக எடுக்கணும்னு சொன்ன நீங்க இன்னைக்கே அதை எடுக்க முடியல. பல்வேறு பெண்களுடைய நீங்க கொடுத்த வாக்குறுதியை மீறிட்டீங்களே எல்லாத்துலயுமே. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லைங்க, மொத்த தமிழக மக்களுக்கே மனித குலத்திற்கே ஒரு தீவினைய சக்தியாகத்தான் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் பார்க்கிறேன்.
பிஜேபியிலேருந்து விலகும் போது உங்க உங்கள் மீதான குற்றச்சாட்டு என்ன இருந்துச்சுன்னா, உங்கள் தனிநபர் உங்களுக்காக வந்து தான் வெளியில் வராங்க, உங்கள் இஸ்லாமிய மக்களோட பாதுகாப்புக்கோ எதுக்கோ வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிஜேபி வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
பிஜேபி இஸ்லாமியருக்கு எதிராக செயல்படுகிறதா இல்லையா என்பது எல்லாருக்கும் தெரியும். அதுல வந்து பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. ஏன்னா ஆர்எஸ்எஸும் எப்படி வந்து பாஜகவும் காங்கிரசும் கூட்டு சேர முடியாதோ, திமுகவும் அதிமுகவும் கூட்டு சேர முடியாதோ, அப்படி ஆர்எஸ்எஸும் இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமிய கட்சிகளுக்கும் நிலைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்தாங்கன்னு பார்க்கணும். நான் வந்து நான் சுயநலத்துக்கு வந்தேனா இல்லை சுயநலத்துக்கு வரவில்லையா என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். நான் சுயநலத்துக்காக வந்திருந்தால் எலெக்ஷனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்ல மாறி இருக்கலாமே, நான் அதை மாறவில்லையே. அப்படி எனக்கு சுயநலம் இருந்து நான் இன்னைக்கு வந்து சுயநலத்துக்காகவோ தனி மனித ஆசைக்காகவோ இல்லை தனிப்பட்ட ஏதோ ஒரு எதிர்பார்ப்பிற்காகவோ நான் செல்லக்கூடிய கட்சியாக இருந்தால் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் போகணும்னு அவசியம் இல்லையே. நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகலாம், இல்லை தேசிய கட்சியில் மிக அடுத்த கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு போகலாம். இப்படித்தானே எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ இது தனி மனித ஒரு விருப்பு வெறுப்புக்காக சென்ற கட்சி இல்லை. அந்த பாரதிய ஜனதா கட்சியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய நடவடிக்கைகளும் பிடிக்காமல் நான் வந்து வெளியில வரணும்னு நினைச்சேன். ஏன்னா நான் அமைப்புல இருந்து அமைப்புல இருந்து அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும் பொழுது அந்த நடவடிக்கை பிடிக்காமல் நான் வெளியில வந்தேன், அவ்வளவுதான். நான் வந்து என்ன சொல்றேன்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கட்சியிலிருந்து வெளியில வராங்க, ஒரு அமைப்புல இருந்து வெளியில வர்றாங்கன்னா அவங்களுக்கு ஏதா அவங்க ஒரு ஒரு அந்த இடத்தில் அவர்களால் இனிமேல் நம்ம இருக்கக்கூடாது. நான் சொன்ன நான் வந்து உங்களை வந்து தவறாக பேசலாம், நான் என்ன தவறாக பேசினா நான் உங்களை தவறாக பேசுவேன்னு சொல்றேன், தவறாக பேசுவேன்னு சொல்ல, என்னை தவறாக பேசினா நான் உண்மையை வெளியிடுவேன். நான் வந்து வெளியில வந்து ஏன் வெளியில வந்து என்னென்னலாம் நடக்குதுன்னு என்னாலையும் பேச முடியும். நான் வந்து மரியாதை கருதி நான் என் வேலையை பார்த்தேன். ஏன்னா கொள்கை மாறுபாடோ இல்லை இதை வந்து இது மொத்தமா ஆதரிச்சிட்டோம் அப்படின்னு இல்லை. இன்னைக்கு தாங்க நான் வந்து இங்க சேர்ந்திருக்கேன். இப்போ அதாவது கண்டிப்பாக தேசியத்திலிருந்து நான் வந்து ஒரு மாநில கட்சிக்கு மாநிலத்தில் வரும் பொழுது அதற்குரிய ஒரு ஜர்க்கு இருக்கும். நீங்க வந்து ஃப்ளைட்ல போயிட்டு வந்தாலே அந்த ஒரு இது இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு நான் வரும்பொழுது எனக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்ன, அங்க தேசியம் பேசப்பட்டது போல இங்க மக்கள் நலன் பேசப்படுகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருந்ததுனால தான் இவ்வளவு நாள் அவங்க கூட்டணியில இருந்திருக்கிறாங்க. ஸோ இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா, இவங்க வந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்கார், பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லியிருக்கார். இப்ப நான் அதுல இருந்து வெளியில வரும்பொழுது எனக்கு பாஜகவுக்கு மாற்றாக ஒரு கட்சியில் நான் வந்து பணியாற்ற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது எனக்கு அண்ணா அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து என்னால கன்சிடர் பண்ண முடியல. அதனால நான் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு வலிமையா சென்று கொண்டிருக்கிறது அப்படின்ற இதுல நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
குறிப்பாக பிஜேபியிலேருந்து வெளியே வரவங்க வந்து எஸ் வி சேகரா இருக்கட்டும், காயத்ரி ரகுராமா இருக்கட்டும், அதன் பிறகு வந்து எல்லாருமே வந்து annamalai மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க. annamalai சரியாக செயல்பட மாட்டாரு. annamalai மீதான உங்களோட குற்றச்சாட்டுகள் என்ன? பிஜேபி
annamalai மீதான குற்றச்சாட்டு நான் நான் இப்போ சொல்றேன், நான் தனிப்பட்ட நபர் மீதான குற்றச்சாட்டு வைக்கலைங்க. அங்க எல்லாமே தவறாக சென்று கொண்டிருக்கிறது. பொதுவா எல்லாமே தவறாகத்தான் அங்கே வந்து இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்னுடைய கருத்து.
இல்லை, நீங்க நீங்க வந்து உண்மையை வெளியிடுன்னு சொல்றீங்களா? அங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னா தானே அது அதன் பிறகு.
இல்ல இல்ல அவர் இல்ல அவர்கள் என்னை பற்றி பேசினா நான் திரும்ப பேசுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல இருந்து வெளியில வந்துட்டீங்க, வரும்பொழுதே உங்களுக்கு தெரியுங்க, நான் வந்து அவர்களுக்கு சித்தாந்த ரீதியாகவும் இஸ்லாமிய மக்களிடையே என் கொள்கைகளை நான் எப்படி கொண்டு சென்றேன் என்பது அங்க இருந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா என்கிட்ட பேசினவங்க யாருமே வந்து என்னை வந்து ஏமா வெளியில போன, என்ன கருத்து, நீங்க பேசிருக்கலாமே, இன்னொரு தடவை எங்கள்கிட்ட பேசிக்கலாமேன்னு தான் சொன்னாங்களே ஒழிய நீ வந்து தவறான ஒரு வார்த்தைகளை என்னை சொல்லவில்லை. அப்போ என்ன அர்த்தம்னா, என்னுடைய டாலரன்ஸ், என்னுடைய இது வந்து அந்த இடத்துல நான் வந்து இவ்வளவு நாள் தான் என்னால் இருக்க முடிஞ்சிருக்கு, இதற்கு மேலே என்னால் அங்க பயணம் செய்ய முடியாது என்ற நிலைமைக்கு நான் நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் என்றால் அப்போ அங்க தப்பா இருக்குன்னு தானே அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து ஆட்சியோ கட்சியோ பதவியோ பணமோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயங்களோ எனக்கு தேவைப்பட்டால், சுயநலமான விஷயங்கள் எனக்கு தேவைப்பட்டால் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மாறாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாற வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க கூறியது போல இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் இருபத்தாறுல இருந்து நம்ம இப்ப மாறினோம்னா கூட எம்எல்ஏ போஸ்ட்டுக்கு வந்து மாறினேன்னு சொல்லலாம். அப்படியெல்லாம் ஒரு அதாவது சுயநலத்திற்காக மாறல. ஆனால் அங்கே எல்லாமே தவறா நடக்குதுங்க. நான் இன்னாரே இப்ப குறிப்பிட்டு சொல்லல. ஆனால் அவர்களின் மீது சேற்றை வாரி விரித்தால் நான் உண்மைகளை வெளியிடுவேன். நான் இப்போ சொல்றேன் இதை, ஏன்னா நான் உங்களோட பயணம் பண்ணியிருக்கேன். நான் வந்து இப்போ அவர்களை பற்றி பேசுவது அது வந்து எனக்கு தேவையில்லாத விஷயமா எனக்கு படுது.
அதே மாதிரி பிஜேபி வந்து அதிமுக கூட கூட்டணி, பிஜேபி பிடிஎம் சொல்லிட்டு இருக்கும்போது திமுகவும் பிஜேபியும் மறைமுக கூட்டணியில இருக்கு. அவர்கள் பிஜேபியில இருக்கவர்கள் வந்து திமுக கூட கூட்டணியில இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா? யார் யார் என்ன மாதிரி செயல்படுறாங்க?
நிறைய செயல்பாடுகள் இருக்குங்க. நிறைய தலை அதாவது மே மே மேல்கட்ட தலைவர்களிலிருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரை. தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. நான் ஒன்றும் அவர்களை மட்டும் பெருசாக ஒரு குற்றம் சொல்ல முடியாது. மேல்மட்ட தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் நிறைய பேர் நீங்க பார்த்தீங்கன்னா திமுகவோடு மறைமுக தொடர்பு அவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை, அவர்களுக்கு என்ன தேவை இருக்கு? பிஜேபி மா பிஜேபி மாநில அரசு கிடையாது, மத்தியில வந்து ஆள்றக்கூடிய அரசு.
தமிழ்நாட்டில் ஆளக்கூடிய திமுக பிஜேபிக்கு என்ன தேவை இருக்கு மறைமுகமாக கூட்டணி வைக்கிறது?
மறைமுகமா கூட்டணி திமுகவுக்கு தேவைப்படுகிறது இல்லையா? மத்திய அரசாங்கத்திலிருந்து இவர்கள் ஏதாவது பெறணும்னா திமுகவிற்கு இவருடைய ஆதரவு தேவைப்படுகிறது. இவர்களுக்கு வேறு தேவைகள், தமிழ்நாட்டில் இவர்களுக்கு வேறு தேவைகள் தேவைப்படுகிறது. அதனால அவங்க மறைமுக கூட்டு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இன்னொன்னு ஓப்பனா பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கேயுமே எப்பவுமே எந்த ஒரு கொள்கையிலையுமே ஓப்பனா அவங்க இருந்ததா சரித்திரமே கிடையாது. அவங்க வந்து அவர்களுக்கு தேவை என்றால் ஒரு சாயம் பூசுவார்கள், அவருக்கு தேவை தேவையில்லை என்றால் வேறு சாயம் பூசக்கூடியவர்களாக தான் நான் அவர்களை பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் கண்டிப் இதுல வந்து நான் மாற்று கருத்தை வைக்கலைங்க. கண்டிப்பாக பல கட்ட தலைவர்கள், பல மேலிட தலைவர்கள் பலர் வந்து அவருடன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறைய அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், அதில் அவர்கள் குடும்பத்தினராக இருக்கட்டும், அவருடைய நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு முன்னாடி வரை வந்து இந்திய தேசியம் பேசிக்கிட்டு இருந்த நீங்கள் வந்து இப்போ வந்து மாநில அரசு மாநில உரிமைன்னு பேசும்போது இதற்கும் முன்னாடி பேசுனதுக்கும் ஒரு முரண்பாடு இருக்குல்ல, அதை எப்படி?
முரண்பாடு கண்டிப்பா இல்லைங்க. ஏன்னா இந்தியாவில் ஒரு பார்ட்டு தான் தமிழகமே ஒழிய தமிழகம் தனிப்பட்ட நாடு கிடையாது. இப்போ இந்தியாவுக்குள் அடங்கி இருக்கிற ஒரு மாநிலமாகத்தான் தமிழகம் இருக்கிறது. நான் மொத்த இந்தியாவுக்காக இந்திய தேசியம் இந்தியா என்ற ஒரு தேசியவாத கொள்கையை கொண்டிருந்தது வந்து தமிழகத்தில் ஒரு கட்சிக்கு வந்து அந்த தேசியவாதம் என்பது போகாது. ஏன்னா அது அடி அதாவது சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு சுவராக இந்தியா என்பது இருக்கு வரைத்தான் தமிழகம் என்ற ஒரு மாநிலம் இருக்கும். இப்போ அந்த தேசிய அரசிலிருந்து இங்க வந்திருக்கிறது என்னன்னா, தமிழகத்தை வந்து நம்மளுடைய பங்களிப்பை நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு லெவல்ல தான் வந்திருக்கே ஒழிய அதுல வந்து தேசியம் என்ற கொள்கை மாறவில்லை.
இல்லை, அதிமுகவில் பற்றி இதற்கு முன்னாடி சொன்னது வந்து திமுகவினர் வந்து ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருக்கக்கூடியவர்களோட தொடர்புல இருக்காங்க, அவங்களுக்கு சாதகமாக செயல்படுறாங்கன்னு. அதிமுகவும் அதே நிலைப்பாடு தானே? பேரறிவாளன் முருகனோட விடுதலையில் அதிமுகவோட நிலைப்பாடு என்ன?
இல்ல, அதிமுகவோட நிலைப்பாடு என்னவா இருக்கட்டுங்க. நீங்க என்ன சொல்றீங்க? காங்கிரஸ் யாரோட கூட்டு இருக்கிறாங்க? காங்கிரஸ் வந்து அவருடைய தலைவர்களை கொன்ற அவங்களை வந்து பேரறிவாளனை வெளியில் விட்டு இவருக்கு வந்து ஒரு எதிர்த்து ஒரு அறிக்கை கூட விட முடியலையே, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அறிக்கை கூட விடலையே. கே எஸ் அழகிரி அப்பதானே அவர் தானே இருந்தாரு, மாநில தலைவர் அவர் தானே இருந்தாரு காங்கிரஸ், அவர்கள் விடவில்லையே. ஒரு எதிர்ப்பை, பலமான எதிர்ப்பை கூட காண்பிக்க முடியாத அளவிற்கு அடிமை கட்சிகளாகத்தானே எல்லாரும் இருக்கிறாங்க. இதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அதே கூட்டணியிலிருந்து மத்திய அரசாங்கத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து அதிமுக எதிர்கட்சியாக இருக்கிறது. சாதக பாதங்கள் யாரா இருந்தா இவங்க இந்த கூட்டணியை தொடராம இல்லையா? மக்களை பற்றி கவலைப்படாமல், கட்சி வளர்ச்சியை பற்றி கவலைப்படாமல் இருந்தால் இவர்கள் இன்னைக்கு பாஜக கூட்டணி தொடர்ந்திருப்பாங்க இல்லையா? அப்போ ஒரு தீர்க்கமான முடிவெடுத்து கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தெளிவா சொல்லிட்டார், எங்களுக்கு கூட்டணி வேண்டாம் என்றால் அவர் என்ன நினைக்கிறாரு? கட்சியோ இப்படிப்பட்ட கருத்துக்களையோ நம்பாமல் அவர் மக்களை நம்பி, தொண்டர்களை நம்பி, அதிமுகவுடைய அடிப்படை தொண்டர்கள் பல கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள், அந்த தொண்டர்களை நம்பி, கட்சியை பலப்படுத்த வாய்ப்பளித்த மக்களை நம்பி அவர் வந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இது வந்து இது ஒரு காரணம்னு சொல்ல முடியாது, பல்வேறு காரணங்களுக்காக அவர்கள் அந்த முடிவை எடுத்திருக்கிறார்கள். அப்போ அதற்கு கண்டிப்பாக அந்த மக்களோடு மக்களாக, தொண்டர்களோடு தொண்டராக நானும் அதற்குரிய என்னுடைய பணியை செய்வேன் என்ற காரணத்தினால் தான் நான் வந்து அதிமுகவில் பயணத்தை தொடர்கிறேன்.
இதற்கு முன்னாடி வந்து பாரத் மாதா கி ஜெயன்னு சொல்லியிருக்கீங்க, இந்து ராஷ்டிரம் அது மாதிரி ஆர்எஸ்எஸ் பிஜேபியில் பயணிச்சிருக்கீங்க. இதற்கும் இதற்கு முன்னாடி வந்து அறநிலையத்துறையை வந்து கலைச்சிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க, ஒரு மேடையில் பேசியிருந்தீங்க. அறநிலையத்துறையை வந்து கலைக்கணுங்கிறத திமுக செயல்படுத்தணும்னு சொன்னீங்க, அதிமுக செயல்படுத்துமா அது?
ம் அதிமுக இல்ல அதி இல்ல இல்ல ரெண்டு மூணு சொன்னீங்க.
இல்லை அந்த நிலைப்பாடு இப்ப மாறிட்டீங்களா நீங்க?
பாரத் மாதா கே பாரத் மாதா கே ஜெய் வந்து பாஜகவுடைய கோஷம் கிடையாதுங்க, இந்தியாவிற்கான கோஷம். இந்தியா ஒரு citizen, citizen of India எல்லாரும் சொன்னதுதான் ஹேல் டு பாரத் மாதா, பாரத் மாதா கி ஜெய் என்பதுக்கு வந்து பாரத அன்னை புகழ் ஓங்குக, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அது நீங்களும் சொல்லலாம், நானும் சொல்ல, எந்த கட்சியில் இருந்தாலும் நம்ம கட்டாயம் சொல்லப்பட வேண்டிய ஒரு விஷயம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்க இருந்தா இங்க இங்க சொல்ல முடியாதுன்னு ஒண்ணும் கிடையாது. அடுத்தது ரெண்டாவது என்ன கேட்டீங்க?
அறநிலையத்துறை வந்து கலைக்கணும்.
அறநிலையத்துறை கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அறநிலையத்துறை கண்டிப்பாக மாற்றப்பட வேண்டும். இல்லைன்னா அதுல வந்து பல்வேறு செயல் செயல்முறைகள், திட்டங்கள், செயல் திட்டங்கள்லாம் சரி பண்ணப்பட வேண்டும். அது எந்த காலகட்டத்திலையும் திமுக பண்ண போறது இல்லை, திமுக டெஃபினட்டா பண்ண போறது இல்லை.
இல்ல அதிமுக செயல்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதிமுக வந்தா கண்டிப்பாக செயல்படுத்துவதற்கான ஆவணங்களை அவர்கள் செய்வதற்கான ஒரு ஒரு நம்ம வந்து அந்த அழுத்தத்தை கொடுக்கலாம். உள்ள இருக்கும் பொழுது நம்ம அதை பத்தி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணி அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை பற்றி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை கண்டிப்பாக கட்சி நிறைவேற்றி கொடுக்கும் என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள்லாம் அதுல பயணிக்கிறோம். இப்போ
அதிமுக வந்து மதச்சார்பற்ற ஒரு கட்சியாக செயல்படும் போது திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து இவங்க வந்து இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனா அவர்கள் கட்சியில இருக்கிறவங்க வந்து சாமி கும்பிட்றதோ மற்ற இதில் செயல்படுறாங்கன்னு சொல்லும்போது திமுகவை எப்படி பாக்குறீங்க மேம்? இந்துக்களுக்கு எதிராக செயல்படுறதா ஒரு
திமுக எப்பவுமே, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அழுத்தம் திருத்தமாக தமிழக மக்களுக்கு எதிரான ஒரு கட்சி தான் திமுக. அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர் இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் அவருக்கு எதிரான கட்சியாகத்தான் இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எத்தனை விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா கூட அதே மாதிரி மக்களுக்கு எதிரான கருத்துன்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு சமூகத்தினுடைய தலைவராக, அதனால் வளர்க்கப்பட்ட ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவளவன் வேங்கை வயல் நிகழ்ச்சிக்கோ அல்லது இங்க அமிஞ்சிக்கரையில வந்து வந்த உடனே ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து அங்க இருக்கிற குடிசைகள்லாம் ஒரு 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 மணி நேரத்துல காலி பண்ணும் போதோ ஒரு அதான் தன்னுடைய எதிர்ப்பை பலமாக இவர்களால் தெரிவிக்க முடியவில்லை. அதுவும் வேங்கை வயல் நிகழ்ச்சியா இருக்கட்டும், மற்ற பள்ளி பள்ளிக்கூடங்களில் நடக்கின்ற நிக நிகழ்வுகளாக இருக்கட்டும், ஒரு பட்டியலின மாணவன் வந்து உதைக்க வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்க தாத்தா முன்னாலே அடிச்சு உதைச்சி அந்த அவங்களுடைய தாத்தாவும் இறந்துட்டார். இப்படிப்பட்ட பல்வேறு நிகழ்வுகள் நடக்கும்போது கூட தங்களுடைய கருத்துக்களை தன்னுடைய மக்களுக்காக பேச முடியாத வாய்மூடி மௌனிகளான தலைவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து திமுக இது சகஜம். ஏன்னு கேட்டீங்கன்னா திமுக வந்து பாசிசம் என்று அவர்கள் எதை சொல்கிறார்களோ அதை கடைபிடிப்பவர்களே இவர்கள் தான். இன்னைக்கு கூட ஒரு இது பண்ணிருக்கா, பாசிசத்தை கடைபிடிப்பவர்களே அவர்கள் தான். குடும்ப ஆட்சி, சட்டமன்றத்துல அவங்களுடைய அப்பாக்கள்லாம் இருப்பாங்க, மக்களவையில வந்து இவர்கள் பிள்ளைகளெல்லாம் அனுப்புவாங்க. அப்ப அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் என்ன, அந்த கட்சிக்காக உழைத்தவர்கள்லாம் எங்க போவாங்க? சோ அவங்க யார கட்சிக்காக உழைத்தவர்களை பற்றியும் கவலைப்படாது, கூட்டணி தலைவர்களை பற்றியும் கவலைப்படாது. இன்னைக்கு அங்க இருக்கிற இஸ்லாமிய தலைவர்கள் என்ன கேட்டுட்டு இருக்கிறாங்க? எங்களுக்கு ஒரு ஒரு சீட்டாவது கொடுங்க, எங்களுக்கு அவ்வளவு வேணாம், ஒரு சீட்டாவது கொடுங்கன்னு சொன்னாரு. இப்ப இருக்கிற முதல்வராக இருக்கக்கூடிய கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் stalin அவருடைய தந்தை முன்னாள் முதல்வர் கருணாநிதி என்ன பண்ணாரு? மூணு க மூணு சீட்டு கேட்ட இஸ்லாமிய கட்சிக்கு மூணெல்லாம் சன்னுக்கு தான் சொன்னாரு. சோ அவர்கள் என்றைக்குமே இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், கூட்டணி தலைவர்களாக இருக்கட்டும், அவர்கள் அடிமைகளாக மட்டும்தான் பார்த்திருக்கிறார்களே ஒழிய அடிமைத்தனத்தை மீறி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சுதந்திரமாக சொல்லக்கூடிய ஆட்களாக அங்கே அவர்கள் இல்லை. அப்ப அவங்க மக்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க? கூட்டணி தலைவர்களே மதிக்கிறது இல்ல, கட்சியில இருக்கிறவங்க உழைக்கிற தொண்டர்களே மதிக்கிறது இல்லை, அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க?
இப்போ நீங்கள் திமுக வந்து எந்த மதத்திற்கும் ஆதரவாக இருக்காதுன்னு சொல்லும்போது, இதற்கு முன்னாடி வந்து நீங்கள் ஆர்எஸ்எஸ்ல பயணிச்சிருக்கீங்க, பிஜேபியில் பயணிச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக
அவர்கள் மீதான குற்றச்சாட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிரான செயல்படுறாங்க, இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை வந்து விதைக்கிறாங்கன்னு சொல்லும்போது, அதில் பயணித்த உங்களுக்கு வந்து இஸ்லாமியர்களோ சிறுபான்மையினரோ ஆதரவு உங்களுக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஆதரவு அவர்கள் கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலுங்க, ஏன்னா இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தில் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருந்தவர்கள் வந்து அம்மா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், கழகத்துடைய முன்னாள் பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர் அம்மா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். அவர்களே என்ன சொன்னாங்க? பொதுமக்களிடம் இரண்டு கையெடுத்து கும்பிட்டு நான் தவறு செய்து விட்டேன், உங்களுடன் பயணம் செய்து என்று சொன்னவர் தான் அம்மையார் ஜெயலலிதா. அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டு வச்சுக்கலையா? திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டு வச்சுட்டு அவர்களுக்கு சாதகமாக கூட்டு வச்சுட்டு வெளியில போனாங்க. நான் வந்து ஒரு சாதாரண அடிப்படை தொண்டனாக அந்த ஒரு ஒரு பயணிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பயணித்த நானும் இன்றைக்கு அந்த ஒரு முடிவை எடுத்துக்க இனிமேல் என்னால் அவருடன் பயணிக்க முடியாது என்ற ஒரு முடிவை நான் எடுத்திருக்கிறேன். அப்போ ஆதரவு நிலைப்பாடு என்பது என் நான் சார்ந்த மக்களாக இருக்கட்டும், இல்லை பொதுமக்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக வரும் என்ற நம்பிக்கையில் தான் நான் வந்து வெளியில் வந்திருக்கிறேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கும்போது ஃபாத்திமா அவர்கள் வந்து ஏதோ ஒரு எம்பி சீட்டோ ஒரு எம்எல்ஏ சீட்டோன்னு கேட்பாங்க, அதற்காக தான் வந்து அதிமுக வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பு எடுப்பீங்களா?
இல்ல, கண்டிப்பா இப்பவும் நான் சொல்லிக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, எம்பி சீட்டு கண்டிப்பாக வேணும் என்றால் நான் பயணித்த இடத்திலேயே என்னால் வாங்கி கொண்டு இருக்க முடியும்.
இல்லை அது வெற்றி பெற அளவுக்கு இருந்திருக்குமாங்களா? பிஜேபியில இருந்தால் வெற்றி பெற முடியுமா?
இது சரி, அப்படி இல்லை. இப்போ அதுதான், நான் ஒரு இடத்துல இருந்து வெளியில வந்துட்டேன், அங்கேயே வாய்ப்பு இருந்து அந்த நம்ம வெளியில வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து வாய்ப்பு கொடுத்தால் நிற்பேன், இதை கேட்டுட்டு தான் நான் போகணும்னு அவசியம் இல்லை. வாய்ப்பு கொடுத்தால் கண்டிப்பா நிற்பேன். ஏன்னா அரசியல் என்பதே வாய்ப்புக்கான ஒரு விஷயம் தானே. அப்போ வாய்ப்புக்கான ஒரு விஷயம் இருக்கும்போது நான் வந்து இல்லைங்க நான் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிறேன், எம்பி சீட்டெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்ற அளவுக்கு எந்த ஒரு பொது வாழ்க்கையில் இருப்பவர் யாரும் இருக்கு. ஏன்னா நீங்கள் முன்னேறினால் உங்கள் பின்னால் இருக்கக்கூடிய சமூகம் முன்னேறி வரும். இதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அரசியல் என்பதை நீங்கள் பார்க்கும் பொழுது கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத் ஐயா அவர்கள் கூறியிருக்கிறார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எலெக்ஷன்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடன் சுதந்திரா கட்சியினும் கூட்டுன்னு வரும் பொழுது அதை பற்றின ஒரு விஷயத்தை அவங்க வந்து பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது அவர் கூறியிருக்கிறார்கள், தேவை என்றால் குறைந்தபட்ச செயல் திட்டம் இருக்கும் என்றால் நான் ஜனசங்கத்திடன் கூட கூட கூட்டு வைக்க கூட்டணி இருக்கலாம், அவர்களை கூட சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அதாவது நம்முடைய கொள்கையை மாற்றிக்கொள்ளாமல் அவர்களுடன் இணைந்து பணியாற்றி வெற்றியை நோக்கி செல்ல முடியும் என்றால் அந்த கூட்டணி ஒற்றுக்கொள்ளலாம் என்று கூடியிருக்கிறார்கள். இன்னொன்னு, கருத்துக்கள் மாறுபட்ட கருத்துக்களை விரோதிகளாக எதிரெதிர் திசையில் பயணம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இரு மாறுபட்ட கருத்துடையவர்கள் ஒரே இடத்தில் இணையாகவும் பயணித்து வெற்றியை நோக்கி செல்லலாம் என்று கூறியிருக்கிறார். அப்படித்தான் அரசியலை நம்ம பார்க்கணுமே ஒழிய நீங்க இதுக்காக மாறிட்டீங்களான்னு கேட்கக்கூடாது. ஆனால் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்வேன். நான் பயன்படுத்திக் கொள்ள மாட்டேன்னு சொல்லலை. ஏன்னா எல்லோருடைய வெற்றியை சார்ந்ததுதான் கட்சியினுடைய வெற்றியாக இருக்க வேண்டும். கட்சி அந்த பணியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளரான எடப்பாடி அவர்களும் அந்த வாய்ப்பை எனக்கு அளித்தால் அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக் கொள்வேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி, ஏன்னா முப்பத்தி ஒன்பது எம்பிக்களும் அங்க போய் வெறுமனே போயிட்டு இங்க வராங்க.
போட்டோ ஷூட் மட்டும் தான் பண்றாங்க. மக்கள் கிட்ட அவங்க எந்த விஷயத்துக்கு வந்து நின்று இருக்காங்க? வெள்ளத்துல வந்து நின்னாங்களா? மழை பெய்த போது வந்து நின்னாங்களா? இல்ல மற்ற பிரச்சனைகள் வரும்போது நின்று இருக்கார்களா? எதுவுமே நின்னது இல்லையே. முப்பத்தொன்பது தொகுதிக்குன்னு என்று எந்தவித நிவாரணமும் எந்தவித ஒரு மேம்பாட்டும் செய்யாத முப்பத்தொன்பது எம்எல்ஏ எம்பிக்களை கொண்ட கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அதை உணர்ந்த மக்கள் இன்றைக்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கி தான் திரும்பி கொண்டிருக்கிறார்கள் வெளியே. மக்களுடைய ஆதரவு என்றைக்குமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதனுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் உண்டு.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.